வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி உங்க ஆதரவை முழுசா தருமாறு கேட்டுக்கிறோங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்கன்னு கேட்டுக்கிறோங்க.
உருண்டையாக ஒரு உருளைக்கிழங்கு இது அப்படியே அழுகிய நிலையில் அப்படியே இருக்குது. இதுவே பார்க்காம இருந்தால் அந்த குழந்தைங்க சாப்பிட்டதுன்னா உடல் ரீதியாக அது பாதிப்பு வரும். ஒரு உணவு கெட்டுப்போன உணவை சாப்பிட்டு அந்த குழந்தைங்களை அந்த உடல்நிலை வந்து பாதிப்படைஞ்சு ஏதோ உயிருக்கே ஆபத்தான நிலை கூட உருவாகிற வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனத்தை இன்றைக்கி தடை செய்யணுங்கிற மாதிரி எங்கள் இதெல்லாம். வணக்கம், என் பேர் சதீஷ்குமார், பெரம்பலூர் மாவட்டம் களரம்பட்டியிலேருந்து பேசுகிறேங்க. இந்த ஒரு எட்டரை மணிக்கு, இப்போ இன்றைக்கி வந்து எட்டு இருபத்தஞ்சிக்கு வந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு இருபத்தஞ்சிக்கு குழந்தைங்க போயிட்டு ஒரு கடையில், களரம்பட்டியில் ஒரு கடையில் போய் இந்த பிங்கோங்கிற ஒரு இது வந்து ஸ்நாக்ஸ் உருளைக்கிழங்குல தயாரிக்கிறது இது, இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு அழுகிய நிலையில் அப்படியே அழுகி உள்ளே புழுவோடு இருக்குது. அழுகிய நிலையில் வந்து அப்படியே அந்த போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து ரொம்ப கெட்ட பேட்ஸ்மேன், ரொம்ப அசிங்கமாக ஒரு ஒரு மாதிரி கேவலமான ஒரு வாடை அடிக்குது இதில். இதை பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்களேன், உருண்டையாக ஒரு உருளைக்கிழங்கு இது அப்படியே அழுகிய நிலையில் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்திங்கன்னா ஒரு அழுகிய நிலையில் அப்படியே இருக்குது உருளைக்கிழங்கு. இது வந்து பிங்கோ நிறுவனம் அந்த இதில் வந்து வாங்கியிருக்காங்க கடையில். இப்போ இன்றைக்கி தான் வாங்கினது. இப்படிலாம் இருந்தால் குழந்தைங்க அதை நாங்கள் பார்த்ததுனால இதுக்கு நாங்கள் தடுத்துட்டோம். இதை இதுவே பார்க்காம இருந்தால் அந்த குழந்தைங்க சாப்பிட்டதுன்னா உடல் ரீதியாக அது பாதிப்பு வரும். ஒரு உணவு கெட்டுப்போன உணவை சாப்பிட்டு அந்த குழந்தைங்களை அந்த உடல்நிலை வந்து பாதிப்படைஞ்சு ஏதோ உயிருக்கே ஆபத்தான நிலை கூட உருவாகிற வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனத்தை இன்றைக்கி தடை செய்யணுங்கிற மாதிரி எங்கள் இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இதை வந்து குழந்தைங்களை வந்து சாப்பிட்டாங்கன்னா இதே மாதிரி வேறு எதுவும் நான் கலந்துருந்தால் கூட ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலை. அந்த குழந்தை பாருங்கள், ஒரு ரெண்டு வயசு குழந்தை. இந்த குழந்தைய வந்து கடையில் போய் இந்த குழந்தை வாங்கிட்டு வரும்போது இந்த குழந்தைகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த குழந்தைய சாப்பிடும்போது என்ன நிலைமை என்ன ஆகுறதுன்னு பார்த்துக்கோங்க.